Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
வணக்கம். ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட இருவருக்கும் மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய நிலையில் திருவாரூர் மாவட்டத்தின் நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். திருவாரூர் மாவட்ட செயலாளர் வேணுபாஸ்கரன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று மாவட்ட தலைவர் அவர்களாக பாஸ்கரன் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டு தற்பொழுது ராமதாஸ் அவர்கள் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட தலைவர்களும் மாற்றப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது பாமகவின் திருவாரூர் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் இன்னும் ஒரு சில மாவட்டங்களில் மாற்றம் குறித்த அறிவிப்பு வெளிவரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகள் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தைலாபுரத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதே போன்று தைலாபுரத்திற்கு தற்பொழுது பாமகவின் நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக தொடர்ந்து படையெடுத்து வருவதால் தைலாபுரமானது தற்பொழுது பரபரப்பாக காட்சியளிக்கிறது. ராமதாஸ் அவர்களை சந்தித்து பதவிகளை பெற்றுவிட வேண்டும் என்று தொடர்ந்து முனைப்பு காட்டி வருவது தற்பொழுது ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸுக்கு இடையேயான மோதல் போக்கு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இன்னும் அன்புமணி ராமதாஸ் தரப்பிலிருந்து இன்னும் வெளிப்படையாக எந்த ஒரு கருத்தினையும் அவர்கள் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறார்கள். ஆனால் ராமதாஸ் இந்த விவகாரத்தை தற்பொழுது தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார். இந்த விவகாரம் தற்பொழுது சுமூகமாக முடியாது எனவும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் பாமக தொடர்ந்து பிளவை நோக்கி செல்லும் என்றும் தொடர்ந்து தெரிவித்து வரக்கூடிய நிலையில் நிர்வாகிகள் மாற்றம் என்பது தொடர்ந்து நடந்து வருகிறது.